ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா siragadigaasai சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். siragadigaasai சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸை கொண்டு ஃப்ரெண்டு வீட்டில் விட்டாங்க. அவகிட்ட சொல்கிறா, இன்னும் ஒரு வாரம்னா ஒரு வாரம் தான், அது எனக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, நான் உனக்காலாம் பொறுத்துக்க முடியாது அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. இப்போலாம் வித்யா வந்து ரோகிணியை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஒரு வாரம் நீ வரல அப்படின்னா அவனை கொண்டு உங்கள் வீட்டில் விட்டு வந்துடுவேன், பார்த்துக்கோ, எனக்கெல்லாம் அதை பற்றி கவலை கிடையாது, என்னோடய வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், அப்படி எங்கள் வீட்டிலேருந்து யாராவது வந்தால் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி கவலைப்படாதேன்னு சொல்லி ஒரு வாரம்னு சொல்லி வச்சுட்டு போய் விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து காட்டுறாங்க. இங்கே வந்து விஜயா வந்து என்ன பண்ணலாம் என்ன அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு பார்வதிக்கெலாம் ஆலோசனை பேச யோகா கிளாஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. நல்ல பிளான்ங்கிறாங்க. வீட்டில் டீஷர்ட்டை போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுருதி வராங்க. இந்த மாதிரி யோகா கிளாஸ் ஆரம்பிக்க போகிறேங்கிறாங்க. உடனே டீஷர்ட்டை போட்டு வித விதமாக வந்து படுத்து யோகா பண்ணுறாங்க. உடனே அதை ஃபுல்லாகவே அந்த வீடியோ வந்து எடுத்துக்கிறாங்க. வீடியோ ஃபோட்டோலாம் வந்து எடுத்துக்கிறாங்க. சுருதி நல்ல இடமா அப்படி படுத்துக்கிறேன் இப்படி படுத்துக்கிறேன்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து ஃப்ரெ எல்லா ஃப்ரெண்டுக்கிட்டேயும் வந்து பேசிகிட்டு இருக்கா. ஃபாரின் போன ஃப்ரெண்டு ஒன்று பார்க்க வந்திருக்கா, அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து பார்த்தீங்கன்னா மீனா வர என்ன இருந்தாலும் பூக்காரி வந்து கூட இருந்த ரெண்டு பூக்காரி வந்து காட்டுறாங்க. இவங்கெல்லாம் வந்து சீட்டு கட்டியிருக்காங்களா உங்கள் அண்ணன் ஷோரூமில், இப்போ அவங்க பையன் வந்து கீழே விழுந்துட்டான், ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் வேணும்னு கேட்டால் தரமாட்டேங்கிறாங்களா. ஸோ அப்படியா சொல்கிறான், அவன் தரமாட்டேன்னு சொல்கிறாங்களான்னு சொல்கிறாங்க. ஐயோ இப்போ என்னாச்சு, நாம் தண்ணிங்க தான் எப்படியாவது சொல்லி வாங்கி தரணும் அப்படிங்க. சரி சரி வாங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்து போகிறாரு. நேராக ஷோரூம் போனவுடனே அங்கே வந்து மனோஜ் என்ன ஆச்சுன்னு சொல்கிறான். அவங்க பணம் கட்டியிருக்காங்க, அவங்களால பணம் கட்ட முடியாதான், அவங்க கண்ண பதினஞ்சாயிரரூபா பணத்தை வந்து நீ கொடுத்துரு, ஐயோ பாவம் அவனு அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முத்து வந்து பயங்கரமாக திட்டுறாரு. திட்டின உடனே சரி நான் கொடுத்துட்றேன் அப்படி சொல்லி இப்போவே ரோகிணி நீ போய் லாக்கர்லேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வா அப்படி சொல்கிறார். ரோகிணி வந்து இல்லை நாளைக்கு வர சொல்லிடுவோன்றாங்க. ஓஹோ நாளைக்கு சொல்லி ஏமாற்ற பார்த்துங்களா கத்துறேன், சரி நானே போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி தான் போய் லாக்கரை திறக்கிறாரு. அங்கே பணத்தை காணோம், ஐயோ பணத்தை காணோம் பணத்தை காணோன்னு கத்துறாரு. கத்துன உடனே என்னாச்சு அப்படின்னு சொன்னேன். உடனே நான் ஆன்லைனில் அனுப்புகிறேன்னு சொல்லி ஆன்லைனில் வந்து பணத்தை அனுப்பிடுறாங்க. போயிடுறாங்க. உடனே பணத்தை காணோம் பணத்தை காணோம் கத்துனேன், என்னடா நாடகம் ஆடுறியா அப்படிங்கிறாங்க. அப்போ போலீஸை கூப்பிடுங்கிறாங்க. உடனே ரோகிணி இந்த இருக்கிறது உடனே கேமரா போய் பார்க்குறாங்க, ஆஃப் ஆகி கிடக்கு. அப்போ இந்த ஷோரூமில் இருக்கிறது புருஷன் பொண்டாட்டி ராஜா ராணி நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு பைசாவை எடுத்துட்டீங்களான்னு ரோகிணி கேட்குறாங்க. ஐயோ நாங்கள் அஞ்சு பைசா எடுக்கல மேடம், ஏன் அப்படி சொல்கிறீங்க, ரெண்டு பேரும் முதல்ல ஷோரூமை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அவங்க மேலே பழிய போடுறாங்க. எவ்வளோ பொல்லாதவ பாருங்கள். ரோகிணி வந்து அந்த பணத்தை பண்ணால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்ததுனால இப்போ அவங்க மேலே பழிய போடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான் இப்படி பண்ணியிருக்கீங்க, மரியாதையாக பணத்தை கொடுத்துருங்க, இன்னும் பத்து நாளாக பணத்தை தரல போலீஸுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து ரெண்டு பேரும் கதறி எழுறாங்க. நாங்கள் எடுக்கவே இல்லை அண்ணே, நீங்கள் எங்களுக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, நாங்கள் எதுக்காக பணத்தை வெளியில் போங்க சொல்லி ரெண்டு பேரையும் வெளியில் விரட்டி விட்டுறாரு ரோகிணி. அதுக்கப்புறம் வருத்தப்படுறா, ஐயோ அநியாயமாக அவங்க மேலே பழிய போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து நான் நம்பினவங்க எல்லாருமே என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ நம்பின இப்படி ஏமாத்துறீங்களேன்னு வருத்தப்படுறாங்க. இதுக்கப்புறம் உண்மை தெரியுமா அப்படின்னு வந்து தெரியல.
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த வார ப்ரொமோ. அதில் வந்து என்னாச்சு அப்படின்னா, வித்யா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வித்யா வீட்டுக்கு மீனா வந்து போகிறாங்க. மீனா வந்து போனால் உடனே ரோகிணி கிறிஸ் வந்து உள்ளே ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக வாசலில் போகிறாங்க. வாசலில் வந்து ரோகிணியோட சொப்ப செப்பலும் கிறிஸோட செப்பல் கிடக்கு. உடனே வித்யாட்ட கேட்குறாங்க, இது கிறிஸோட செருப்புனா இது எப்படி உங்கள் வீட்டு வாசலில் வந்தது அப்படிங்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு ஒன்று ஒன்று ரெண்டு யோசித்து பார்த்தா வந்து நல்லா வந்து புத்தி தெரியும். ஏன்னா கிறிஸ்து வந்து செருப்பு இங்கே கிடக்கு, ரோகிணியோட செருப்பு கிடக்கு, வித்யா வந்து ரோகிணியோட ஃப்ரெண்டு, அடிக்கடி கிறிஸ்து வந்து ரோகிணி ரூமுக்கு போகிறான். இதெல்லாம் வச்சு யோசித்து பார்த்தாலே வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு ரோகிணி தான் கிறிஸோட அம்மானு ஈஸியாக வந்து கண்டு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இது கூட கண்டுபிடிக்க தெரியாத வந்து புத்திசாலி அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். மீ மீனா வந்து கண்டுபிடிப்பாங்களா இல்லை வழக்கம் போல் டேரக்டர் எப்படி காட்ட போகிறாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.